காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா, எங்கள் ரெமோவை அடக்கம் பண்ணோம்ல காலையில், அங்கே போய் விளக்கு போட போகிறேன். வாங்க அந்த இடத்த காமிக்கிறேன். போண்டா இங்கே வா. அந்த சைடில் போகணும், அந்த பக்கம்தான் போய் பண்ணியிருக்கோம். ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குப்பா எங்கள் ரெமோவை மிஸ் பண்ணது. அது எப்படியாச்சும் அது உயிரை காப்பாற்றணுன்னு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுன்னு போனேன். ஆனால் அந்த ஆள் மருந்து நோய்க்கேற்ற மருந்து இல்லையோ என்னமோ தெரியல, அவன் துடி துடிச்சு இறந்துட்டான். எங்களுக்குன்னு யாரும் இல்லை. எங்கள் மூணு பேருக்குள்ளே அவன் தான் இருந்தான். எங்களுக்குள்ள எங்கள் குடும்பத்தில் அவனும் ஒருத்தனாக இருந்தான். எங்களுக்கு அவனை விட்டா யாரும் இல்லை, அவனுக்கும் எங்களை விட்டா வேறு யாரும் இல்லை. இப்போ அவன் இல்லைன்னது ரொம்ப எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இந்த இழப்பு தாங்கிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் ரெமோவை வாக்கிங் கூட்டின்னு வருவோம். அவர் இங்கெல்லாம் வந்து ஜாலியாக பாத்ரூம் போயிட்டு விளையாட்டு வருவார். கடைசியில் அவருக்கு இங்கேயே அடக்கமாயிட்டான். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நினச்சி பார்க்கல. எப்படியாச்சும் காசை கொடுத்து நம்ம ரெமோவை குணப்படுத்திடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எங்கள் ரெமோவை வந்து காப்பாற்ற முடியல என்னால். நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். அந்த டாக்டர் என்ன பண்ணாரோ, கரெக்டான ஊசி தான் போட்டாரோ இல்லை அது உடம்புக்கு தாங்கலையோ என்னம்மா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கண்ணை மூணு நாளும் தூக்கம் வர மாட்டேங்குது. நைட்டெல்லாம் நாங்கள் ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. நைட்டெல்லாம் விடிய விடிய முழிச்சுன்னு இருந்தோம். நேற்றுலேருந்து நாங்கள் தூங்கவே இல்லை. வீட்டுக்குள்ளே எங்களால் இருக்க முடியல, சாப்பிட முடியல. எங்கள் ரெமோ ஞாபகமாகவே இருக்குது. நான் குயில் ஹவுஸ் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். குயில் சேனலில் வெள்ளத்தில் எங்கள் ரெமோவை குளிக்க வைப்பேன், அதையும் பாருங்கள். எங்கள் ரெமோ கேட்டிங்கல்ல, ரெமோ என்னாச்சு எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்குறவங்க தெரியாதவங்க உள்ள சேனல் உள்ளே போய் பாருங்கள், எங்கள் ரெமோ தெரியும். அவனை கட்டி போட்டு வச்சுருப்போம் செயினில். ரெண்டு மூணு வீடியோவில் எங்கள் ரெமோ இருப்பான். முன்னாடி போகிறது போண்டா. அவனும் குழந்தையா தான் இருந்தோம் இருந்தான், எடுத்து வளர்த்தோம்.
வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. மோந்து பார்த்துன்னு போகிறான், செக் பண்ணுறான் பாருங்க. போண்டா கண்டுபிடிச்சிட்டான். போண்டா வந்து ரெமோவை அடக்கம் பண்ண இடத்த ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டான். பார்த்துன்னு போகிறான் பாருங்க. இங்கே தான் காய்ஸ் எங்கள் ரெமோவை அடக்கம் பண்ணுது. போண்டா ஸ்மெல் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க. அவனுக்கு தெரியுது போண்டாவை அடக்கம் பண்ணுது, ரெமோவை அடக்கம் பண்ணுது. போண்டா கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க. காலையில் வந்து அடக்கம் பண்ணோம். விளக்கு போடுறதுக்கு வந்துக்கிறேன். வீடியோ பண்ணும் போது இந்த இடத்துக்குலாம் நாங்கள் வந்து வீடியோ பண்ணுவோம். அப்போ ரெமோ வந்து எங்கள் கூட வருவான். இந்த இடத்துக்குலாம் ரெமோ வந்து விளையாடின இடம் தான் வந்திருக்கிறான். வாக்கிங் கூட்டின்னு வருவோம், பாத்ரூம் போகிறதுக்கெலாம். ரெமோ பாருங்க, இங்கெல்லாம் வந்து வீடியோ பண்ணியிருக்கிறேன். ரெமோ, உன்னை அம்மா காப்பாற்ற தான் ஆஸ்பத்திரி கூட்டின்னு போனேன். உன்னை காப்பாற்ற தான் அம்மா ஆஸ்பத்திரியில் கூட்டின்னு போனேன். இப்படி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கலையா, எனக்கே தெரியாது. உன்னை காப்பாற்ற முடியல ரெமோ, மன்னிச்சுக்கோ அம்மாவை, சரியா? உனக்கு சாப்பாடு கொடுக்காம பட்டினி அனுப்பியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ. நீ எப்படி இந்த வீட்டில் எங்களை பாதுகாத்திருந்தியோ அது மாதிரி நீ எங்களுக்கு துணையாக இருக்கணும், தெய்வமாக இருந்து, சரியாப்பா? உன்னை காப்பாற்ற முடியல, நான் உன் உயிரை காப்பாற்றணும், உனக்கு வலி தாங்க முடியல, நீ வாமிட் பண்ணுறேன் தான் அந்த டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனேன். உன் மருந்துக்கு இருந்த மாற்றி போட்டு உனக்கு உடம்பு தாங்கலையோ என்னமோ ஐயா. அம்மா உள்ள அம்மா மன்னிச்சுக்கோ. நீ வந்து தெய்வமா இருக்கணும். நீ எப்படி வீட்டுக்கு ஒரு எதுவுமே பாதுகாப்பா இருந்தியோ அது மாதிரி நீ பாதுகாப்பா தெய்வமா இருந்து எங்களுக்கு பக்கத்துணையா இருக்கணும். சரியாப்பா? வளர்த்தேன், சின்ன வயசுலேருந்து எடுத்து வளர்த்தேன். நாங்கள் எங்கள் கூட அது துணையாக இருந்துச்சு. எங்களுக்கு அது துணையாகவும் அதுக்கு நாங்கள் துணையாகவும் இருந்தோம். நாங்கள் சாப்பிட்டா அதுவும் சாப்பிடும், நாங்கள் பட்டினி கிடந்தா அதுவும் பட்டினியாக கிடக்கும். அது எந்த தொல்லையும் கொடுக்கல எங்களுக்கு. எங்களுக்கு அது இல்லாமல் ரொம்ப வருத்தமாக இருக்குது தாயே. நான் உயிரை காப்பாற்றணும், எங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான், இருக்க முடி இருமுறான், உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லி அவனை காப்பாற்றணுன்னு தான் தாயே நான் அந்த டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனேன். ஆனால் என்னை காப்பாற்ற முடியல. என்ன பிரச்சனைன்னு உனக்கு தான் தெரியும். ரெமோ அம்மா மன்னிச்சிருடா, நான் உன்னை என்ன திட்டியிருந்தாலோ உனக்கு சாப்பாடு போடாமல் இருந்திருந்தாலோ உன்னை காப்பாற்ற முடியல, அம்மா மன்னிச்சிருப்பா. பாதுகாப்பான தெய்வமாக இருந்து, கால பைரவரான தெய்வமாக இருந்து நம்ம குடும்பத்துக்கு பக்கத்துணையாக இருந்து இருக்கணும். சரியாப்பா? எழுந்து கும்பிட்டு.
மனம் வந்து இருக்காரு.